ஹாய், இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி புளி எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச புளி இப்போ ரெடியாக இருக்குது. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். புளி தண்ணி இப்போ ரெடியாக இருக்குது. ராகி மாவு 4 கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. 3 கப்பு புளி தண்ணி, ஒரு கைப்பிடி வெல்லம், 1 ஸ்பூன் உப்பு, பச்சை மிளகா விழுது. இதெல்லாம் மாவோடு சேர்ந்து கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. மாவு ஒரு 15 மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை பொடியாக நறுக்கினது, பெரிய வெங்காயம் 5. இந்த டிஷ்ஷுக்கு பெரிய வெங்காயம் தான் ஹைலைட்டு. ஸோ நிறைய போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. ஆயில் 50 ml. எண்ணெய் நல்லா சூடானதும் கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், பொடியை நறுக்கின கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. பொடியை நறுக்கின வெங்காயம் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இது நல்லா சாஃப்டாக வேக வைக்கணும். சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை இதில் கலந்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. 3 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பத்தனைலாம் லைட்டாக போட்டுக்கோங்க. நான் காரத்துக்கு எப்பவும் பச்சை மிளகா விழுது தான் யூஸ் பண்ணுவேன். இந்த பதத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. இன்னும் நல்லா கெட்டியாகணும். இந்த ஸ்டேஜில் தொட்டு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வருதான்னு பார்க்கணும். லைட்டாக ஆயில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா கை பிசு பிசு இல்லாமல் ஒட்டாமல் வரும். இப்போ தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாது. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கையில் பார்த்திங்கன்னா ஒட்டாது. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இது ஒரு 10 நிமிஷம் சூடு ஆறட்டும். எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஷீட்டு வச்சு சப்பாத்தி மிஷினில் லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லேஸ் ஆகிடும். ஸோ லைட்டாக ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான். இதை அப்படியே கல்லில் போட்டுடலாம். லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க. உடனே திருப்பக்கூடாது. 3 நிமிஷம் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தான் திருப்பணும்.
நம்மளோட ராகி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you. Bye.